Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆண் பெண் அதாவது பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மீண்டும் அவங்களாக மனம் திருந்தி அதி விரைவில் தேடி வர வைக்கக்கூடிய எளிமையாக செய்யக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த மோகினி ஏவல் பூஜை பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னன்னா, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவர் வந்து என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு, இல்லை வேறு ஏதாவது விஷயத்தில் மாட்டிட்டு இருக்காரு, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரித்து வச்சுட்டாங்க, இல்லை கள்ளக்காதல் இந்த மாதிரியான அஃபேரில் இருக்கார், எங்களுக்குள்ளே சதா எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தெல்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. அதேமாதிரி ஒரு சில கணவன்மார்களும் கேட்குறீங்க. அதேமாதிரி ஒரு சில தொழிலில் இருக்கிறவங்களும் சரி, மாந்திரிக தொழில் பண்ணுறவங்களும் சரி, நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரியான விஷயத்துக்கு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, ஆனால் எங்களுக்கு வந்து சொல்லி டைம் சொல்லி செய்து தரக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பிரயோக முறையும் வேலை செய்ய மாட்டேங்குது, இதுக்கு ஏதாவது மிக எளிமையான பிரயோக முறையாக இருந்தால் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி உங்க கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பிரயோக முறை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாக செய்யக்கூடியது. ஆனால் இதனுடைய சக்தி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து அபரிவிதமானது. சரிங்களா? நல்ல ஒரு அபரிவிதமான கை மேலே பலன் தரக்கூடிய முறை இது. சரிங்களா? அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமாக வேலை செய்யும். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் தாராளமாக பண்ணலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அமாவாசை முடிந்து மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போ அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல வந்து காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதாவது வேர்பலா மூலிகை எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அதனுடைய கொட்டையை மட்டும் நீங்கள் முறையாக சேகரிச்சுக்கணும். சேகரித்து அது கூட வந்து அஞ்சனக்கல் இந்த இரண்டையும் சேர்த்து நல்லா இடித்து பொடி மாதிரி செய்துக்கணும். பொடி மாதிரி செய்து இது கூட வந்து சிறிதளவு வந்து ஆலமரத்தினுடைய பால் அதையும் விட்டு நல்லா வந்து மெழுகு பதத்தில் நல்லா மைப்பதம் வர மாதிரி நல்லா மெழுகு பதத்தில் அரைச்சிக்கணும். அரைச்சி கல்வத்தில் வச்சு நல்லா அரைச்சி அதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு தாமரை இலையோ இல்லைன்னா வெற்றி இலையோ எடுத்து அதில் வந்து என்ன கோரிக்கை, நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு நீங்கள் இதில் வந்து என்னென்னா, யார் உங்களுக்கு பிரிஞ்சு போனவங்களோ அவங்களோட பேர் எழுதி அவங்க இந்த மாதிரி தேடி வந்துடணும்னு சொல்லி முறையாக அந்த காரியத்தை நீங்கள் எழுதிக்கணும். எழுதிட்டு இதை வந்து நல்லா சுருட்டி ஒரு சுத்தமான இடத்துல தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே வந்து இதை வந்து வச்சிடணும். இதை வச்சுட்டு முறையாக அதற்கு உண்டான தூப தெய்வங்கள் படையலெல்லாம் கொடுத்துட்டு இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 108 தடவையோ இல்லை 1008 தடவையோ உச்சாரணம் கொடுக்கணும். இந்த மாதிரி தொடர்ந்து 3 நாட்கள் மந்திர உச்சாரணம் கொடுத்து இதை வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய முச்சந்தேலையோ இல்லை ஆலமரத்தினுடைய வடக்கு திசையிலையோ இல்லைன்னா அப்படி இல்லைனாக்கா ஆற்றங்கரை ஓரமாகவோ இந்த மாதிரி இடங்களில் வந்துட்டு குழி தோண்டி அதற்குள்ளே 5 விதமான வாசனை திரவங்கள், 5 விதமான வாசனை மலர்கள் உள்ளுக்குள்ள ஊற்றி அதற்குள்ளே போட்டுட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பிரிந்து சென்ற உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ அவங்களாம் மிக விரைவில் அவங்களாம் மனம் திருந்தி தேடி வர்றதை கண்கூடவே பார்க்கலாம்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க குருவே துணை.